Nandeeswara Nandeeswara பிரதோஷநாத நந்தீஸ்வரா.
நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா பிரதோஷநாத நந்தீஸ்வரா.
நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா தோஷமகற்றிடு நந்தீஸ்வரா.
நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா தோஷமகற்றிடு.
एते सहस्र
ஓம் அல்லல் போம் வல் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமா அருணை கோபுரத்து செல்வ மகா கணபதியை கஸ்திகள் நவகிரகாதி தேவர்கள் சூரிய சந்திர செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ராகு கேது மாந்தி குளிகை நவகிரகாதி தேவர்கள் நவசக்தி நவமணி நவநிதி தசவாயுகள் ஏகாதச ருத்ராதி அத்திரி மகரிஷி அனுமன் அம்பிகானந்தர் அருணகிரிநாதர் அருள்நந்தி சிவாச்சாரியார் அல்லமா பிரபு அழுகடி சித்தர் இடைக்கால ராமலிங்க சுவாமி ராமதேவர் ராமானந்த உமாபதி சிவாச்சாரிய அப்பையார் கஞ்சவழித்த கலைப்படித்த கருவடித்த கண்ணானந்தர் கன்னி சித்தர் கணநாதர் கணபதிதாசர் கதம்ப மகரிஷி கபில முனிவர் கமலமுனி கருவூரர் கல்லூரி சித்தர் கலைக்கோட்டு சித்தர் கௌபால மயூரேஸ்வர் மார்கண்டேயர் மாதானந்த மிருகண்ட மகரிஷி முத்தானந்தர் மெய்கண்ட தேவர் மௌன சித்தர் யாகோபு யூகி முனிவர் சோம சித்தர் யோகானந்தர் வசிஷ்ட மகரிஷி வடக்கடல் ஐராவதம் தன்வந்திரி சஞ்சீவி சிரஞ்சீவி அமிர்தகலசம் கடிய வள்ளல் வீர பத்ரிமா தேவிமான் லட்சுமி நாராயணமூர்த்தி சக்தி அருள் சக்தி மாயசக்தி சிவசக்தி ஆதிசக்தி பராசக்தி துவாரபாலகர் அதிகார மகா நந்தி பெருமான் ரிஷபதேவர் தர்மதேவி பூமாதேவி பஞ்ச அதிமகிற 33 தேவர்கள் 48 ரிஷிமார்கள் அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவ ஓம் நம சிவாய வாழ்க.
ஓம் நம சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்
கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ்
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான்
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவனடிவாய்
வேகம் எடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள் மகிழும் கோங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவாருள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க.
சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
சிரம் குவிவாருங்கு வெக்கும் சீரோன் கடல் வெல்க.
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி.
ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி.
தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
நேய மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நந்தியாமலை போற்றி.
அண்ணாமலை போற்றி.
சிவனவன் என்
சமலச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து எனையாட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார்தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின் நின்றே சொல்லற்கு அரியானே சொல்லிய திருவடிக்கு
சொல்லற்கு அரியானை சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு. ஓம் நெற்றப்பன் சிவா திருச்சிற்றம்பலம். ஓம். அண்ணா மலையாருக்கு மானா
மறையாட திரையாட மறை தந்த பிரம்மநாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மநாட
கோணாட வானுலக கூட்டம் எல்லாம்
நந்தி வாகனமாட பெருகாட நந்தி வாகனமாட நாட்டி வினையோட உனைப்பாட எனை நாடி இது வேலை விருதோடு ஆடி வருவாய்.
வருவாய்.
வினை
மருகனை மன்றாடி மைந்தனை தோளெலும்பு சீ நரம்பு பீழை துண்டு கோழை பொங்கு சோரி பிண்ட மாயுருண்டு வடிவான.
தோலெலும்பு சீனரம்பு பீலை துண்டு கோடை பொங்கு சோரி பிண்ட மாயுருண்டு வடிவான.
கூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலின் சோறும் இந்த நோயகன்று துயரார.
தூளபங்க காயம் பம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறுமெந்த நோயகன்று துயரார.
ஆலமுண்ட கோல கண்ட லோகமுண்ட மால்விரிஞ்ச ஆரணங்களாகமங்கள் புகழ் தாழும்.
ஆழமுண்ட கோண கண்ட லோகமுண்ட மால்பிரிஞ்ச நாரணங்களாக மங்கள் புகழ் தாழும்.
ஆனனங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோளுமங்கை ஆடல் வென்றி வேழும் என்று நினைவேனோ.
ஆனனங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோளு மங்கையாடல் வென்று வேலும் என்று நினைவேனோ.
பாலச்சந்திர சூடி சந்திர வேத மந்திர ரூபியம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே.
பாலச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே.
மாயை ஐந்து வேதம் ஐந்து பூதம் ஐந்து நாதம் ஐந்து வாழ் பெரும் சராசரங்கள் உறைவோனே.
மாயைந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ் பெருஞ்சராசரங்கள் உறைவோனே.
ஏழை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கையோடி அஞ்ச அணைவோனே.
ஏழை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்ட வேடர் மங்கையோடி அஞ்ச அணைவோனே.
வீரமங்கை வாரி மங்கை பாரி மங்கை மேவுகின்ற மேரு மங்கை ஆள வந்த பெருமாளே.
வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேரு மங்கையாள வந்த பெருமாளே.
பெருமாளே பெருமாளே.
வெற்றி வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. கந்தா குமரா கதிர்வேலா,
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 கந்தா குமரா கதிர் லிங்கம்
ஆவண
சதா சிவலிங்கம்
குங்கும சந்தனலேபிதலிங்கம் பங்கஜஹார் சுசோபி
சுளமுமாட விரிசடை மீதொரு கங்கையுமாட
ஆடுகின்றானடி தில்லையிலே. மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு.
சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே.
சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு.
தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே.
தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு.
செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
திரு ஆலவாயான் திருநீரு. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அன்னை அபிராமி கடை கண்களே. உமையவளே அருட்புரிவாயம்மா.
உமையவளே அருள் புரிவாயம்மா.
உமையவளே அருட்புரிவாயம்மா.
உமையவளே அருள் புரிவாயம்மா.
ஓங்கார ரூபிணி அகிலாண்ட நாயகி.
ஓங்கார ரூபிணி அகிலாண்ட நாயகி.
ஓங்கார ரூபிணி அகிலாண்ட நாயகி.
ஓங்கார ரூபிணி அகிலாண்ட நாயகி.
உமையவளே அருட்புரிவாயம்மா.
உமையவளே அருள் புரிவாயம்மா.
அடியார்கள் வினை தீர்க்கும் ஆதி பராசக்தி.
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 உமையவளே அருள் வாயம்மா.
உமையவளே அருள் புரிவாயம்மா.
நான் செய்த பிழைகளெல்லாம் பொறுப்பாயம்மா.
நான் செய்த பிழைகளெல்லாம் பொறுப்பாயம்மா.
நான் செய்த பிழைகளெல்லாம் பொறுப்பாயம்மா.
நான் செய்த பிழைகளெல்லாம் பொறுப்பாயம்மா.
பொறுப்பாயம்மா அம்மா பொறுப்பாயம்மா.
பொறுப்பாயம்மா அம்மா பொறுப்பாயம்மா.
நான் செய்த நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது வேற்றும் பெரும் துறையா அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவேன் வீடகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதும் விரைகின்றேன். ஆடக சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டுகொள். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுர அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது என் பாழ் சிந்தையே கோவில் கொண்ட எந்தையே ஈசா உடல் இடம் நீ கொண்டா யான் இதற்கு இறங்கோர் கைமாறு.
காடோ செடியோ கடற்புறமோ கணமே மிகுந்த நாடோ நகரோ நகர் நடுவோ நலமே செறிந்த வீடோ புறந்திண்ணையோ தமையே உடல் வீழும் இடம் நீடோ கழுக்குன்றி ஈசா உயிர் துணை நின் பதமே. பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இறைவனுடைய பெரும் கருணையினால் இன்று அமைந்த இந்த சுக்கிரவார பிரதோஷம் பௌர்ணமி தினத்தை ஒட்டி அமைந்த இந்த நன்னாள் மிக அற்புதமான காலமாகும். வாழ்க்கையில் எல்லா பாவ கர்ம வினைகளுக்கும் விடுதலையாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது. இந்த நாளில் இந்த இடத்தினில் இந்த நேரத்தினில் நாம் சிந்தும் கண்ணீர் துளிகள் எத்தனையோ கோடி பிறவிகளுக்கு அது வைப்பு நிதியாகும். நாம் இனி எடுக்கப் போகின்ற பல பிறவிகளுக்கு இல்லை பிறவாத வரத்திற்கும் நாம் சிந்துகின்ற கண்ணீர் துளியே நமக்கு அந்த வேளையில் துணை புரியும். எல்லாம் அறிந்திருந்தும் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவனன்றி அணுவும் அசையாது என்பதை உணர்ந்தும் நம் செயலால் தான் எல்லாம் நடக்கின்றது என்ற மாயையால் நாம் மல கர்மாவினால் கட்டுப்பட்டு அஞ்ஞான இருளில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த உலகத்தினுடைய மைய புள்ளியாக அவன் திருவருள் எல்லாவற்றையும் படைத்து காத்து அழித்து மறைத்து அருள் செய்கின்ற அந்த மூல ஆற்றலை நாம் நினைப்பதும் இல்லை, அவற்றை சிந்திப்பதும் இல்லை. ஆனால் அவனன்றி நாம் இந்த பிறவியை எடுத்து வரவில்லை. ஞானிகள் யோகிகள் வாழும் மலை,
ஞானிகள் யோகிகள் வாழும் மலை,
சித்தர்கள் முனிவர்கள் போற்றும் மலை,
சித்தர்கள் முனிவர்கள் போற்றும் மலை,
தொகை நம சிவாயர் வாழும் மலை,
தொகை நம சிவாயர் வாழும் மலை,
குரு நம சிவாயர் போற்றும் மலை, தனி பெரும் கருணை அண்ணாமலை
தனிப்பெரும் கருணை அண்ணாமலை.
மாலையன் காணா அண்ணாமலை
ஆலயந்தானா அண்ணாமலை.
தேவர்க்கும் கெட்டாத ஞானமலை சுந்தரேஸ்வர சொக்கநாதர் மகா பிரதோஷ நந்தியம்பெருமான் அடியார்கள் திருவடிகளுக்கு அடியார்கள் திருவடி அரகராம பார்வதி பதையை அரகர மகாதேவ மகாதேவ சிவா திருச்சிற்றம்.
தேவர்க்கும் எட்டா ரசிகரே சரஸ்வதி வாதகே
திருநாமலையானுக்கு அடியார்கள் வெற்றிவேல் முருகனுக்கு மகா விசேஷம் மகா பிரதோஷம் அடியார்கள் திருவடிகளுக்கு அடியார்கள் பார்வதி பதையை.
சர்வஸ்யாத்யை சர்வச்சரித்யை சர்வமேகதேனாப்னோதி சர்வம் ஜயதி.
நந்திகேஸ்வர சுவாமினே நமோ நம. சிவத்தியானம் அவதாரிய.
மகாதேவாய நம. ஸ்ரீமத் நந்திகேஸ்வர சுவாமினே நம. அஷ்டபுஷ்பம் சமர்ப்பயாமி. பூகீபல சமாயுக்தம் நாகவல்லேகரே குஜம் கற்பூரஜூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் கிரகிஹ்யதாம்.
சாமி பார்க்க வந்த பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பிரதோஷ நாயகர் மூணாம் பிரகாரம் வலம் வராரு. அவர் வலம் வந்து உள்ள போனதுக்கு அப்புறம் தான் லைன் மூவ் ஆகும். தயவுசெய்து ரஷ்ல வரவங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. பிரதோஷ நாயகர் வலம் வராரு, மூணாம் பிரகாரம் மாடவீதி வராரு. அவர் உள்ள வந்து போனதுக்கு அப்புறம் தான் இந்த கிரிகோபுரமே திறந்து விடுவாங்க. அதனால வெயிட் பண்ணுங்க, பக்தர்கள் வெயிட் பண்ணுங்க. பிரதோஷ நாயகர் நந்தி பகவான் மாடவீதி போகிறார். மூணாம் பிரகாரம் மாடவீதி. அவர் உள்ள கொடிமரம் தாண்டி உள்ள போனதுக்கு அப்புறம் தான் அந்த கிரிகோபுரம் திறந்து விடுவாங்க. அதனால பக்தர்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
आगतनवान् भवति आपो वै पर्जन्यस्यागतनम् आगतनवान् भवति स एवं वेद आगतनं वेद आगतनवान् भवति। आगतनवान् भवति। संवत्सरस्यागतनं वेद आगतनवान् भवति। आपो वै संवत्सरस्यागतनम् आगतनवान् भवति। एवं वेद लोकोऽसुनाभं वेद तद्येव विद्यते।
சிவத்தியானம் அவதாரிய விசேஷ பர்வதः அதிவிசேஷ பர்வத விராஜித க்ஷேத்ரே.
அண்ணா அண்ணாமலை கொத்தனார் தமிழ்நாட்டு அடியார்கள் திருவடிகளுக்கு அடியார்கள் திருவடிகளுக்கு அடியார்கள் திருவடிகளுக்கு அடியார்கள் திருவடிகளுக்கு அடியார்கள் திருவடிகளுக்கு அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு. பேரன்பும் பெரும் கருணைக்கும் நிர்வாகத்துறை அடியார்கள் சார்பாகவும் ஆட்சியாளர்கள் அடியார்கள் சார்பாகவும் பேரன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அண்ணாமலையாருக்கு.